விக்கிரவாண்டியில் வெற்றி யாருக்கு என்பது முடிவாகிவிட்டது. திமுக அமைச்சர்கள் 25 பேர் களமாடியதும் அரசின் சாதனைகளும் திமுகவுக்கு பெருமளவிற்கு கைகூடி இருக்கிறதா? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்று ராமதாஸ் செய்த பிரச்சாரம் பாமகவுக்கு கை கொடுக்கிறதா அல்லது குளிபறிக்கிறதா? நாம் தமிழர் கட்சி தங்கள் பங்கை எந்த அளவுக்கு சாத்தியமாக்கி இருக்கிறது? விக்கிரவாண்டி தொகுதியில் ஊராட்சி வாரியாக எந்தெந்த ஊராட்சிகளில் திமுக பாமகவுக்கு எந்த அளவுக்கு வாக்குகள் கிடைக்க போகிறது, அதில் அதிமுகவின் வாக்குகளை யார் அதிக அளவில் பெறப்போகிறார்கள், வன்னியர்களின் வாக்கு பாமகவுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா, பிற சமூக வாக்குகள் யார் பக்கம் செல்லும் என்பது போன்ற விக்கிரவாண்டி தொகுதியின் உண்மையான நாடி துடிப்பை King 360 கருத்து கணிப்பு இப்பொழுது வெளியிடுகிறது. அதன் முழு விவரங்களை இப்பொழுது காணொலியின் வாயிலாக காணலாம், பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
விக்கிரவாண்டியில் வெற்றி யாருக்கு? வன்னியர்களின் வாக்கு பிரிந்தது எப்படி? தமிழக முதல்வர் mk stalin தலைமையிலான திமுக ஆட்சியில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இரண்டாவது இடைத்தேர்தலாக நடைபெற உள்ளது. முன்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் திமுக அபாரமான வெற்றி பெற்றது. அதற்கடுத்ததாக இப்பொழுது விக்கிரவாண்டி முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் மறைவை ஒட்டி அங்கு இடைத்தேர்தல் இப்பொழுது நடைபெற உள்ளது. வழக்கமாக இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டாலுமே கூட விக்கிரவாண்டியில் கடும் போட்டியை இருதரப்பிலும் மேற்கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் பாமக தீவிரமாக களத்தில் நிற்பதுதான். விக்கிரவாண்டி தொகுதியில் நாளை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு 13ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதில் திமுகவின் சார்பில் முதல் முதலாக அன்னியூர் சிவா அவர்களை தமிழக முதல்வர் திமுகவின் சார்பில் களமிறக்கினார். அதற்கடுத்ததாக அதிமுக தேர்தல் களத்திலிருந்து பின்வாங்கியது. பாமக anbumani என்பவரை வேட்பாளராக அறிவித்தது. நாம் தமிழர் சீமானோ அபிநயா என்ற வேட்பாளரை தருமபுரியில் போட்டியிட்டவரை மீண்டும் விக்கிரவாண்டியிலும் அவரையே போட்டியிட களமிறங்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் மூவரும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதிமுக இந்த இடைத்தேர்தலில் புறக்கணித்திருந்தாலுமே கூட அந்த கட்சியின் வாக்குகள் எந்தெந்த கட்சிகளுக்கு செல்லும் அதை பங்கு போடுவதில் மூன்று கட்சிகளுமே குட்டிக்கரணம் போட்டு வருகிறது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் 1,15,749 ஆண் வாக்காளர்களும் 1,18,393 பெண் வாக்காளர்களும் 31 திருநங்கைகளும் என 2,34,173 வாக்காளர்கள் மொத்தமாக உள்ளனர். இதில் இந்த தொகுதியின் தேர்தல் அரசியல் என்பது வன்னியர் சமூக வாக்குகளை மையமாக கொண்டே அமைந்துள்ளது. இந்த தொகுதியில் இதுவரை வென்றவர்கள் அனைவருமே வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இந்த முறையும் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் அனைவரும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே. விக்கிரவாண்டியில் வன்னியர் சமூகத்தினர் 42% பேர் உள்ளனர். பறையர் சமுதாயத்தினர் 35% பேரும், துளுவ வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் 5% பேரும் உள்ளனர். செங்குந்த முதலியார் சமுதாயத்தினர் 4% உள்ளனர். நாயுடு மற்றும் ரெட்டியார் சமூகத்தினர் 2% உள்ளனர். யாதவ சமூக மக்கள் 2%, இஸ்லாமியர் 1.5%, செட்டியார், பிள்ளைமார், ஆசாரியார் சுமார் 1%, நாவிதர், வண்ணார் சுமார் 1% உள்ளனர். இவை தவிர கிறிஸ்தவர், உள்ளிட்ட பிற சமூகத்தினர் குறிப்பிட்ட அளவில் இந்த தொகுதியில் உள்ளனர். இந்த தொகுதியில் கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாமக மூன்று கட்சிகளும் போட்டியிட்டது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் ராதாமணி 63,757 வாக்குகளையும், அதற்கு அடுத்ததாக அதிமுக வேட்பாளர் 56,845 வாக்குகளையும், பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக சி anbumani இப்பொழுது வேட்பாளர் 41,428 வாக்குகளும் பெற்றிருந்தார். தனித்து போட்டியிட்ட பாமக மும்முனை போட்டி நிலவிய போது 23% வாக்குகளை இந்த தொகுதியில் பெற்று நிரூபித்திருக்கிறது. பின்னர் 2019 நடந்த இடைத்தேர்தலில் திமுக அதிமுக இடையே கடும் போட்டி இந்த தொகுதியில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் 1,13,776 வாக்குகளையும், திமுக வேட்பாளர் புகழேந்தி 68,842 வாக்குகளையும் பெற்றனர். தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் புகழேந்தி 93,730 வாக்குகளையும், அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் 84,157 வாக்குகளையும் பெற்றார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஷீபா ஆஸ்மி 8,216 வாக்குகளை பெற்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் எம்பி தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் விசிக வேட்பாளர் ரவிக்குமார் 72,180 வாக்குகளை பானை சின்னத்தில் இருந்து பெற்று இந்த தொகுதியில் முதலிடத்தை பெற்றிருந்தார். இவருக்கு அடுத்ததாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 65,365 வாக்குகளை பிடித்து இரண்டாம் இடத்தையும், பாமக 32,198 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் 8,352 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தையும் பிடித்துள்ளது. இதுவரை இங்கு நடந்த தேர்தல்களில் அதிமுக குறைந்தபட்சம் 55,000 வாக்குகளையும் அதிகபட்சம் 1,10,000 வாக்குகளையும் பெற்ற கட்சியாக, வலுவான வாக்கு வங்கியை கொண்ட கட்சியாக அதிமுக தான் இருக்கிறது. இந்த அதிமுக இப்பொழுது கேம் சேஞ்சராக மாறியிருக்கிறது. விக்கிரவாண்டி கள நிலவரம் குறித்து நாம் ஆய்வு நடத்திய போது கிடைத்த தகவல்களின் யதார்த்த அரசியல் நிலையை சுட்டிக்காட்டியது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை விக்கிரவாண்டி ஊராட்சி ஒன்றியத்தில் 51 கிராம ஊராட்சிகள், காணை ஊராட்சி ஒன்றியத்தில் 45 ஊராட்சிகள், கோலியனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் 7 ஊராட்சிகள், கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு ஊராட்சி மற்றும் விக்கிரவாண்டி பேரூராட்சியும் உள்ளது. விக்கிரவாண்டி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள 51 கிராம ஊராட்சிகளில் திமுகவுக்கு 42% வாக்குகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இங்கு பாமகவுக்கு 35% வாக்குகள் மட்டுமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு இங்கு 15% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அதிமுக வாக்குகள் இங்கு சரமாரியாக பிரிந்திருக்கிறது. அதிமுகவில் உள்ள வன்னியர் சமூக வாக்குகள் பாமகவுக்கு திரும்பும் சூழல் உள்ளது. அதிமுகவில் உள்ள பிற சமூக வாக்குகள் திமுகவுக்கு மற்றும் நாம் தமிழர் மற்றும் சில சுயேட்சைகளுக்கு திரும்பும் சூழல் உள்ளது. இந்த ஒன்றியத்தில் திமுகவை விட பாமகவின் பிரச்சாரம் முன்னிலையில் இருக்கிறது. காணை ஊராட்சி ஒன்றியத்தில் 45 ஊராட்சிகள் உள்ளன. இங்கு திமுகவுக்கு 50% அதிகமான வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. 30% முதல் 37% வாக்குகள் மட்டுமே பாமகவுக்கும், 5 முதல் 7% வாக்குகள் மட்டுமே நாம் தமிழர் கட்சிக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஒன்றியத்தின் திமுகவுக்கு கிடைக்கப் போகிற வாக்கு வங்கி விக்கிரவாண்டியில் திமுகவின் நல்லாட்சிக்கு கிடைக்கிற அங்கீகாரம் என அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் கூறுவதை நம் கண்ணால் காண முடிகிறது. காணை ஒன்றியத்தில் உள்ள பெரும்பாலான ஊராட்சிகளில் தலைவர் பதவிகளை திமுக ஆக்கிரமித்து இருக்கிறது. இங்குள்ள அதிமுக வாக்குகள் சமூக ரீதியாக பிரிந்து பாமக திமுக என்று திரும்பும் சூழல் உள்ளது. இங்குள்ள விசிக வாக்கு வங்கி திமுகவுக்கு பெரும் பலத்தை வழங்குகிறது. கோலியனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் 7 ஊராட்சிகள் இந்த தொகுதிக்கு உட்பட்டதாகும். இங்கு திமுகவுக்கு 45% வாக்குகளும், பாமகவுக்கு 40% வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 5% வாக்குகளும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இங்கு அதிமுக வாக்குகள் சமூக ரீதியாக பிரிந்து திமுக பாமக என்று திரும்பும் சூழல் உள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு இங்கு வாக்குகள் குறைவாகவே கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. கண்டமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு ஊராட்சி ஒன்றும் இந்த தொகுதிக்கு உட்பட்டது. இங்கு திமுக மற்றும் பாமக சரிசமமாக பலத்தில் இருப்பது போன்று பேசப்பட்டாலும் திமுகவுக்கு 50% வாக்குகளும் பாமகவுக்கு 45% வாக்குகளும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த தொகுதியில் உள்ள ஒரே பேரூராட்சி விக்கிரவாண்டி பேரூராட்சியாக உள்ளது. இங்கு சுமார் 15,000 வாக்காளர்கள் இருப்பதாக கணிக்கப்படுகிறது. இங்கு வன்னியர் சமூகம் சுமார் 45% அளவிலும், பறையர் சமூகம் சுமார் 40% மற்ற சமூகங்கள் சுமார் 15% உள்ளனர். இங்கு திமுகவுக்கு 40% வாக்குகளும், பாமகவுக்கு 30 முதல் 35% வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 8 முதல் 12% வாக்குகளும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக udhayanithi stalin உள்ளிட்ட 25 அமைச்சர் பட்டாளம் கலைப்பணியாற்றி பிரச்சாரம் செய்தனர். பாமக ஆதரவாக பாமக தலைவர் anbumani ராமதாஸ் பம்பரமாக சுற்றினாலும் மருத்துவர் Ramadoss, Annamalai, TTV Dhinakaran, OPS, John Pandian, AC Shanmugam, Devanathan, Ravi Pachamuthu, Sarathkumar உள்ளிட்டோர் வாக்கு சேகரித்தார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு கேட்டு சீமான் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்த தொகுதியில் சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமாக இருக்கும் வன்னியர் சமூக வாக்குகள் 3 கட்சிகளுக்கும் பிரிகிறது. இதில் பாமக மட்டும் சுமார் 40 முதல் 55,000 வாக்குகள் வரை பிரிக்க வாய்ப்புகள் உள்ளது. மற்ற வாக்குகள் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து மிகப்பெரிய சமூகமாக பறையர் சமூக வாக்குகளில் சுமார் 90% வாக்குகள் திமுகவுக்கும் 10% வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த சமுதாய மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை தான் அங்கு உருவாகி இருக்கிறது. தொகுதிக்குள் உள்ள வன்னியர் மற்றும் பறையர் அல்லாத சமூகங்களை சேர்ந்த வாக்குகள் சுமார் 80% திமுக கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. மொத்தத்தில் இங்கு திமுக சுமார் 80,000 முதல் 1,20,000 வாக்குகள் வரை பெற வாய்ப்புகள் இருக்கிறது. பாமக சுமார் 45,000 முதல் 60,000 வாக்குகளோடு இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திமுகவின் வித்தியாசம் அதிக அளவில் இருப்பதற்கும் வாய்ப்புகள் கூடியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 10,000 முதல் 15,000 வாக்குகள் பெற வாய்ப்புகள் உள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த இறுதி நிலவரங்கள் நமது King 360யோடு எந்த அளவுக்கு ஒத்துப்போகிறது என்பதை 13ஆம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.